ஆசை அறுபது நாள், முகம் முப்பது நாள் என்பது போல் திருமணத்திற்கு பிறகு சில நாளிலேயே காதல் மனைவியை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் சாம்பார் சமைக்க தெரியவில்லை என்பதற்காக கணவன் தனது மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருப்பதாக கூறப்படும் தகவல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஊட்டியுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் காதல் திருமணங்கள் வழக்கமான ஒன்றாகிவிட்டது. ஆனால் காதலித்து பணியாற்றிய பின்பும் திருமணமான சில மாதங்களிலேயே பிரிந்து செல்லும் தம்பதிகளை பார்க்க முடிகிறது. பிரபலமானவர்கள் இதை செய்தால் செய்தியாகிறது. ஆனால் சாதாரண நபர்களும் இது போலவே சில மாதங்களில் பிரிந்து விடுகிறார்கள். திருமணத்திற்கு தேவையான மனோதிடமும் பொறுப்புணர்வும் இல்லாமல் முடிவெடுக்கின்றனர் பலர். வெறும் சில மாதங்களில் திருமணத்தை முடித்து வைத்து விடுகின்றனர். சில நேரங்களில் மன அமைதி இழப்பு மற்றும் தாமதமான உணர்வு போராட்டம் கொலையிலும் முடிவதை காணலாம். இது போன்ற ஒரு சோகமான சம்பவம்தான் தற்போது கர்நாடகாவில் நிகழ்ந்துள்ளது. காதல் மனைவியால் சாம்பாரில் உப்பு போடாததால் கோபமடைந்த கணவர் அவரை கொலை செய்துள்ளார். பாகல்கோட்டை அருகே முக்கோலா கோடா பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயதான பீரப்பா என்பவர் கூலி தொழிலாளி. இவர் பெலகாவி மாவட்டம் சுக்கோடு பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ஷாஷிதாவை காதலித்து வந்தார். இருவரும் வேறு சமூகத்தை சேர்ந்ததால் பெற்றோர் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோரின் எதிர்ப்பை மீறி இருவரும் வீட்டை விட்டு வெளியேறினர். பாதுகாப்பிற்காக அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்தனர். பின்னர் போலீசார் இருவரின் பெற்றோர்களையும் அழைத்து பேசி சமாதானம் செய்து இரு தரப்பினரும் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணமான பிறகு தம்பதிகள் தனியாக தங்கி வரத் தொடங்கினர். திருமணத்திற்கு பிறகு சில நாட்களிலேயே இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறுகள் ஏற்பட தொடங்கியது. சமைப்பதில் அனுபவம் இல்லை என்பதற்காக பீரப்பா மனைவியுடன் வாக்குவாதம் செய்ய தொடங்கினார். சாம்பாரில் உப்பும் காரமும் இல்லை என கூறி சமைப்பதில் தவறு ஏற்பட்டதாக மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கணவன் கோபத்தில் கொடூரமாக கொலை செய்துள்ளார். பீரப்பா மற்றும் அவரது மனைவி ஷாஷிதா இடையே கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி இரவு வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த இரவு வெள்ளை சாதத்துடன் சாம்பாரும் காய்கறி மசியலும் சமைத்து வைத்திருந்த ஷாஷிதாவின் சமையல் மீது பீரப்பா அதிருப்தி அடைந்தார். சாம்பாரில் உப்பும் காரமும் இல்லை, ருசியாக கூட தெரியவில்லை என கடுமையாக விமர்சித்த பீரப்பா ஷாஷிதாவுடன் தகராறு செய்து பின்னர் ஆத்திரத்தில் தாக்கியதாக கூறப்படுகிறது. தகராறின் போது ஷாஷிதாவை கீழே தள்ளி மார்பின் மீது அமர்ந்து கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ஷாஷிதாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக பாகல்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். விசாரணையில் சமையல் செய்ய தெரியவில்லை என பீரப்பா மனைவியை அடிக்கடி தவறாக நடத்தியும் சம்பவத்தன்று சாம்பாரை வைத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கோபத்தின் உச்சத்தில் கொலை செய்ததும் தெரிய வந்தது.
தொடர்ந்து தலைமறைவாக இருந்த பீரப்பாவை போலீசார் கைது செய்து கொலை குற்றச்சாட்டு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.